வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பிரசார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்தன. நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தல் தொடர்பான பிரசார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல் நடைபெறும் நாள் வரை அமைதி காலம் அமலில் இருக்கும் எனவும் அக்கால பகுதியில் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பாளர்களால் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அலுவலகங்களை இன்று நள்ளிரவுக்கு பின்னர் அகற்றுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவிடம் இருந்த சர்ச்சைக்குரிய வாகனம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவிடம் இருந்த சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேமசிங்கவுக்கு சொந்தமான சொகுசு வாகனத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றி நீதிமன்றில் ஒப்படைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சுஜீவ சேனசிங்கவுக்கு சொந்தமான சொகுசு வாகனம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் நேற்று மாலை குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளையில் மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வளிமண்டல நிலைமையை எதிர்பார்க்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அதேவேளை ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் கிழக்கு, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த விசாரணைக்காக சிவநேசதுரை சந்திரகாந்தன் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை தாக்குதல் சம்பவம் குறித்த விசாரணைக்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட காணொலி தொடர்பான வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சிக்கு அசாத் மௌலானா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் சமூக அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டது. ஆவணப்படத்தின் கூற்றுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சிவநேசதுரை சந்திரகாந்தன் நாளை தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ உறுதிப்படுத்தியுள்ளார். மட்டக்களப்பு வலையிரவு பாலம் நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்து செய்வோர் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். மட்டக்களப்பு நகரையும் படுவான்கரை பிரதேசத்தையும் இணைக்கும் வலையிரவு பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் வீதியால் பயணம் செய்வோர் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் இவ்வீதியை கடக்கும் போது மோட்டார் சைக்கிள் பழுதடைவதாக பாதிக்கப்பட்டோர் தெரிவித்துள்ளனர். இவ்வீதி தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் சட்டத்தை மீறியம் தொடர்பில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
இந்தியா தமிழ்நாடு திருவண்ணாமலை ரோட்டரி கழக உறுப்பினர்கள் மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்டனர். இந்தியா தமிழ்நாடு திருவண்ணாமலை ரோட்டரி கழகத்திற்கும் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு ரோட்டரி கழகத்துக்கும் இடையிலான எதிர்கால செயற்திட்டத்துக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடலுக்கான கலந்துரையாடல் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு விஜயத்தை மேற்கொண்ட தமிழ்நாடு திருவண்ணாமலை ரோட்டரி கழக ரொட்டேரியன் நேற்று மாலை மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டார். மட்டக்களப்பு, அம்பாறை, கல்முனை, பதுள ஆகிய ரொட்டரி கழகம் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டனர். ரொட்டரியன் முரளிதரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் அதிதிகளாக இலங்கை மாலத்தீவு ரொட்டரி கழக ஆளுநர் ரொட்டேரியன் சுசேன ரணசிங்க, தமிழ்நாடு திருவண்ணாமலை 3231 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என் ராஜ்பாபு, தமிழ்நாடு திருவண்ணாமலை 3331 மாவட்ட உதவி ஆளுநர் சம்பத்குமார், முன்னாள் சாரணர் ஆணையாளர் வீணா பிரதீபன் உட்பட மட்டக்களப்பு, அம்பாறை, கல்முனை, பதுளை ரொட்டரி கழக ரொட்டேரியன்கள் மற்றும் தமிழ்நாடு திருவண்ணாமலை ரொட்டேரியன்களும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு திருவண்ணாமலை ரொட்டரி கழகத்தினர் மட்டக்களப்பு திருச்செந்தூர் முதியோர் இல்லத்துக்கான குடிநீர் இணைப்பினை பெற்றுக்கொள்வதற்காக நிதியுதவியும், நாவற்காடு கருவட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை சாரணர் மாணவ இயக்க வளர்ச்சிக்கான நிதியுதவியும், கல்முனை ரொட்டரி கழகத்துக்கும் நிதியுதவிகளும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.